என்னது, ரச்சிதா மகாலட்சுமிக்கு இரண்டாவது திருமணமா? இந்த செய்தி தான் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகிட்டு வந்துட்டு இருக்கு. பிரிவோம் சந்திப்போம் சீரியலின் மூலியமா அறிமுகமாகியிருந்த rachitha mahalakshmi அதன் பிறகு சரவணன் மீனாட்சி நாடகத்தின் மூலியமா மக்களிடத்துல பிரபலமும் ஆகியிருந்தாங்க. தன்னுடைய பல நாள் காதலரான dinesh அவர்களை திருமணம் பண்ணிக்கிட்டு நல்ல முறையில வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ள இருந்த ஒரு சில பர்சனல் காரணங்கள்னால ரச்சிதா மகாலட்சுமியும் தினேஷும் டிவோர்ஸ் வாங்கி தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து பிக் பாஸ் உடைய ஒரு சீசன்ல கலந்துகிட்டு இருந்தாங்க. அதுல ராபர்ட் மாஸ்டர் கூட இவங்க பழகி இருந்த விதம் ரொம்பவே சர்ச்சைய உள்ளாக்கி இருந்துச்சு. ஆனா அப்போ ரச்சிதா மகாலட்சுமிய பத்தி கான்ட்ரவர்ஷியலா வந்திருந்த செய்திகளை பத்தி dinesh பேசும்போது கூட ரச்சிதா அப்படியெல்லாம் கிடையாதுன்னு ரொம்பவே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருந்தாரு. இதை தொடர்ந்து ரச்சிதா பிக் பாஸ்ல இருந்து வெளியே வந்த பிறகு dinesh கூட திரும்பி வாழ போறாங்கன்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அவங்க அப்படி பண்ணல. அதன் பிறகு மூவிஸ்ல கமிட் ஆகி நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. கடைசியா ரச்சிதா நடிச்சிருந்த ஃபயர் திரைப்படத்தின் மூலியமா இவங்க ரொம்பவே சர்ச்சை பேச்சுக்கு உள்ளாகி இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த படத்துல அவ்வளவு ஒரு கவர்ச்சியா அவங்க நடிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து நிறைய பேர் என்ன பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, ரச்சிதா கணவரோட இருந்த வரைக்கும் ரொம்பவே ஹோம்லியான கேரக்டர் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போ டிவோர்ஸ் வாங்கினாங்களோ இப்போ இந்த மாதிரியும் சினிமா வாய்ப்புக்காக ரொம்பவே கவர்ச்சியா நடிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு அவங்கள பத்தி பலரும் விமர்சிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இப்போ ரச்சிதா மகாலட்சுமிக்கு இரண்டாவது திருமணம் நடக்க போறதா சில செய்திகள் வெளியாகிருக்கு. அது எதனாலனா rachitha mahalakshmi அவங்க கையில மெஹந்தி போட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோவை அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணிருக்காங்க. இதை தொடர்ந்து உங்களுக்கு திருமணமான ஒரு சில பேர் கேட்ட கேள்விக்கு அவங்களுடைய ஃபேனான ஒருத்தர் இல்ல அது அவங்களுடைய ரிலேட்டிவ் உடைய திருமணம்னு கமெண்ட் பண்ணிருந்தாங்க. அதுக்கு ரச்சிதாவும் எப்படி இவ்வளவு கரெக்டா சொன்னீங்கன்னு ரிப்ளை பண்ணிருக்காங்க. அதாவது ரச்சிதா நடிகர் படவா கோபியுடைய மகன் திருமணத்திற்கு தான் அந்த மாதிரி மெஹந்தி எல்லாம் போட்டுட்டு போய் கலந்துட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த பலரும் ரச்சிதாவுக்கு தான் திருமணம்னு தவறான செய்தியை பரப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து ரச்சிதாவே இந்த விஷயத்துக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறது மக்களிடையில தெளிவா ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.